நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து test page, question bank. So இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு தேவையான தகவல்களை நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நம்ம கையில் இருக்க வேண்டிய 14 மூல புத்தகங்கள், ஹிஸ்டரி பாடத்துல முழுமையான மதிப்பெண்ணை பெறுவதற்கு நம்ம படிக்க வேண்டிய புத்தகம் என்ன, ஒரு 14 புத்தகங்களானது நம்ம என்ன செஞ்சிருந்தோம், லிஸ்ட் கொடுத்திருந்தோம். ஸோ அந்த 14 புத்தகங்களை தவிர்த்து விட்டு முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இந்த 14 புக்கு கம்பல்சரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இது போக நம்ம 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் படிக்க வேண்டிய பாட புத்தகங்கள், பள்ளி பாட புத்தகத்திலிருந்து எந்தெந்த பாடம் படிக்கணும், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய வீடியோல நம்ம பார்க்கக்கூடியது. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB history பாடப்பிரிவிற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம நினைச்சிரோம் கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கு தேவையான டாபிக் ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்து அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஆன்லைன்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம் சொல்லி 185 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த தேர்வுகளை இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் படிக்க வேண்டிய பாட புத்தகங்கள் என்னென்ன, பாட புத்தகத்தினுடைய தலைப்புகள், பாட புத்தகத்துல என்னென்ன லெசன் நம்ம படிக்கணும், அதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய தகவல். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களை வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதோட ஸ்கூல் புக்கு கம்பல்சரி. ஒவ்வொரு தேர்வுகளையுமே நம்ம எடுத்துக்கிற பொழுது ஸ்கூல் புக்ல இருந்து வினாக்களை நம்ம எதிர்பார்க்கலாம். பேசிக் இன்ஃபர்மேஷன் ஸ்கூல் புக்கில் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை படிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும், மூல புத்தகங்களை படிக்கும் பொழுது TRB history பாடத்திற்கு நம்ம என்ன செய்யலாம், பணியை உறுதி செய்யலாங்கிறதுனால நம்ம குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்னென்ன பாடம் படிக்கணும் சொல்லி லிஸ்டானது உங்களுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், எல்லா பாடத்தையும் இந்த பாடம் தேவை, இந்த பாடம் தேவையில்லைன்னு சொல்லி ஸ்கூல் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ண முடியாது. ஒமிட் பண்றதுங்கிறது நம்மளுடைய மதிப்பெண்ணை குறைப்பதற்கான வழிமுறையாக இருக்கும். அப்ப 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் எல்லா பாடத்தையுமே நீங்க படிக்கிற பட்சத்துல டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 50 பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் history பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடங்களின் எண்ணிக்கை ஒரு 50 பாடம் இருக்கும். அது போக 11th and வந்து பாத்தீங்கன்னா 12th எடுத்துக்கிட்டோம்னா 11thல வந்து உங்களுக்கு 19 பாடங்கள் இருக்கிறது. அதே மாதிரி 12th பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15 பாடங்கள் இருக்கிறது. சரிங்களா? ஸோ 11thல 19 பாடம், 12thல 15 பாடம். இதை ஒமிட் பண்ணவே முடியாது. அதே மாதிரி 6thல இருந்து 10th வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தது ஒரு 50 51 பாடங்கள் இருக்கும். ஸோ இப்படி பார்க்கின்ற பட்சத்துல வந்து கிட்டத்தட்ட 80 பாடங்கள் வந்து நம்ம ஸ்கூல் புக்கு கண்டென்ட்லயே படிக்கிற மாதிரி இருக்கும், 6thல இருந்து 12th வரைக்கும். இது போக 11th and 12thல எத்திக்ஸ்ன்ட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், அற இயலும் பண்பாடும் எத்திக்ஸ் புக் இருக்குது. ஸோ இந்த எத்திக்ஸ் புக் எடுத்துக்கிட்டோம்னா 11thல 10 பாடம், 12thல 10 பாடம். சரிங்களா? மொத்தம் 20 பாடங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப 80 20 100 பாடங்கள் வந்து நம்ம என்ன செய்யணும், கம்பல்சரி இங்கே படிச்சு ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்ப PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் நமது டெஸ்ட் பேஜில் இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன, ஹிஸ்ட்ரிக்கு ஸ்கூல் புக்கை நீங்கள் கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அதில் தான் அனைத்து விதமான தகவல்கள் இருக்கு. அது போக தான் மூல புத்தகங்கள். நீங்கள் மூல புத்தகத்துக்குள்ள போகும்போது இன்டீரியலா இருக்கும். அப்போ பேசிக்கான விஷயம் நம்மளுக்கு தெரியாது. அப்போ பேசிக்கான விஷயத்தை படிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், மூல புத்தகத்துக்கு போகக்கூடிய அளவிற்கு வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. அதுல குறைந்தது 100 பாடங்கள் உங்களுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், டாபிக் சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருந்து நம்ம டெஸ்ட் கொடுத்து, அதுக்கு பிறகு மூல புத்தகத்தினுடைய டெஸ்ட்னு ரெண்டு பேட்டர்ன்ல 185 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், ப்ரொவைட் பண்றோம். டிஆர்பியினுடைய தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும் இந்த தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ முதல்ல ஸ்கூல் புக்கோட டாபிக்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள் ஆத்தருடைய புக்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ரெண்டு மெத்தடுல உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப ஸ்கூல் புக்கை நீங்க இன்னியும் ஊனிங்க படிப்பதற்கு வழிமுறையா இருக்கும். இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம்.
அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஸ்கூல் புக்ல என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாபிக் என்ன. ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுக்கும் நம்ம தயாராகிட்டு இருக்கோம். அப்ப இதுல டிஎன்பிஎஸ்சிக்கு எந்த பாடத்தை படிக்கணும், குரூப் 2, குரூப் 4, அதே மாதிரி PGTRB எல்லாமே படிக்கணும். இது போக டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சிடறோம், இதை படிச்சுக்கிறோம்ங்கிறதுக்கான ஒரு டேப்லெட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட், அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய லெசன் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்றோம், தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட 10th standard வரைக்கும் என்ன லெசன் கொடுத்துருக்கோம். அது போக 11th and 12th எல்லாத்தையுமே நீங்க படித்தாக வேண்டும். ஸோ இதுல 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 100 பாடங்கள், இந்த 100 லெசன் இருக்கு இல்லையா, இந்த 100 லெசனுடைய தகவல்கள் லைன் பை லைனா எடுத்து நம்ம 12,000 வினா விடைகள், கொஸ்டின் அண்ட் ஆன்சர், கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டின் பேங்க்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு எத்திக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி வந்துருது. உங்களுக்கு 12,000 வினா விடைகள் ஹிஸ்டரிக்கு மட்டும் 5 வால்யூம் 5 புக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். 6th 7th ஒரு புத்தகமாக, 8th standard ஒரு புக்கு, 9th standard ஒரு புக்கு, 10th standard ஒரு புக்கு, 11th and 12th ஒரு புக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், 5 புத்தகங்களானது உங்களுக்கு ஆன்சர் கீயோட கொடுத்துறோம். ஸோ கொஸ்டின் பேங்க் தேவைங்கிற பட்சத்திலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்ல இந்த பாடத்தை நீங்களே குறிப்பெடுத்து நீங்க எல்லாத்தையுமே படிச்சுக்கலாம். மூல புத்தகங்களை வாங்கியும் படிச்சுக்கலாம். இல்ல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு புத்தகங்களை பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய 185 தேர்வுகள் இந்த PGTRB 2024 நம்மளுடைய ஸ்பெஷல் இதுதான், ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ். ஸோ அந்த 185 தேர்வுகளை நீங்க பயன்படுத்தும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அனைத்து தகவல்களையுமே இதுலயே தொகுத்து உங்களுக்கு டெஸ்டும் கொடுத்துறோம், ப்ராக்டிஸும் கொடுத்துறோம். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ நீங்க ஸ்கூல் புக்கை படிக்காம வேற டாபிக் உள்ள போகக்கூடாதுங்கிறதா இந்த வீடியோவினுடைய கண்டென்ட்டா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஸ்கூல் புக் பிளஸ் மூல புத்தகங்கள் ரெண்டையுமே நீங்க கையில வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. வினாக்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த புத்தகங்களை ஃபாலோ பண்ணும்போது வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒவ்வொன்றையுமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.